வணக்கம்ங்க. இருபத்தைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் சிவகிரி கேட்டில் ஃபார்மில் நாம் இன்னைக்கு ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு நீங்கள் கால் பண்ணி கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாமே தெளிவாக கேட்டுக்கலாம். கூகுள் பே பண்ணுறதுக்கும் அந்த நம்பரை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கன்றுகளை மாற்றிக்கலாம்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கட்டாயம் அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் நேரில் போய் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச கன்றுகளை தேர்வு செஞ்சுக்கலாம்னு நினைக்கிறீங்களோ அப்போது நீங்கள் நேரில் போய் பார்த்து திருப்தியான கன்றுகளுக்கு உங்கள் சந்தேகங்களுக்கான விளக்கங்கள் எல்லாம் கேட்டுட்டு தெளிவாக இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டு வாங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகை மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு டாப் குவாலிட்டியில் இருக்கிற ஜோடி காங்கேயம் மயிலை காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. இரண்டு கன்றுகளுக்குமான வயது பன்னிரெண்டு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தம், கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க. கொம்பு தலையில் உனக்கண்ட மாதிரி இருக்கும். நல்ல ஊக்கமான கன்றுகள். வண்டி உழவுக்கு ரேஸுக்கு இப்போ இருந்து வாங்கி தயார் பண்ணணும்னு நினைக்கிறவங்க உனக்கண்ட மாதிரியான கன்றுகளாக வேணும், ஜோடியாக தேர்வு செய்யணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த கன்றுகளை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இந்த ஜோடியினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. பன்னிரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுகள். கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாது. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. ரெண்டும் நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் கூறுவாரான கன்றுகளாக இருக்கும். விலை நாற்பத்தி எட்டாயிரம் ரூபாய்ங்க. ஒரு தரமான ஜோடியை வாங்கி நம்ம என்ன தேவைக்காக வாங்குகிறோமோ அதற்கான மதிப்பு கூட்டல் கரெக்டாக பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கன்றுகள் மீண்டும் மறு விற்பனை வந்து கரெக்டான காலத்தில் பண்ணிங்கன்னா நமக்கு உண்டான லாபம் கிடைக்குங்க. அதாவது வருட வருடம் சித்திரை மாதம் பங்குனி சித்திரையில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணபுரம் தேர் திருவிழா நடைபெறுங்க. அங்கே வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக காங்கேய மாடுகளுக்கு மட்டுமே கண்ணபுரம் மாடுகள் அப்படின்ட்டு பிரத்யேகமாக தேர் திருவிழா நடைபெறுங்க. எல்லா மாவட்டங்களில் இருந்தும் மாடுகள் கன்றுகள் வாங்குறதுக்கு வியாபாரிகள் விவசாயிகள் ஒன்றா வருவாங்க. இன்றைக்கி வாங்குறீங்க, இன்னையிலேருந்து இன்னும் பத்து மாதம் டைம் இருக்குதுங்க. என்ன தேவைக்காக வாங்குறீங்க, மறு விற்பனை செய்யணுங்கிற நோக்கத்தோடு வாங்குறீங்கன்னா வாங்கி வண்டி பழக்கமோ இல்லை உழவு பழக்கத்துக்கோ அதுக்கேற்ற மாதிரி நுகம் வச்சு பழக்கி ஒரு மதிப்பு கூட்டல் பண்ணி முறையாக குடல் புழு நீக்கம் பண்ணி ரெண்டு கன்றுகள் வந்து குடல் புழு நீக்கம் இந்த பத்து மாதத்தில் மூணு முறை பண்ணணும். அடர் தீவனம் ரெண்டு நேரம் வச்சு பழக்கணும். தெளிவாக பண்ணிங்கன்னா ஒரு வருஷம் கழித்து நாம் இன்றைக்கி போடுற விலையிலேருந்து டபுளாக கூட விற்க முடியும். அது நம்ம பண்ணுற மதிப்பு கூட்டலில் தான் இருக்குதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க இருபது டு இருபத்தி ரெண்டு மாதங்களான சுழி சுத்தமான பல் போடாத ஒரு காங்கேயம் செவலை காளைங்க. கேஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்குதுங்க. அதாவது உடை அடிச்சிருக்குதுங்க. காது அறுத்து வாட்டி இருக்குதுங்க.
வண்டி பழக்கத்துக்கு உழவு பழக்கத்துக்கு ஏற்ற தெளிவான ஒற்றை காளைங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இன்னும் பழக்கம் எதுவும் ஏற்படுத்தலை. நீங்கள் கொண்டு போய் வண்டிக்கு உழவுக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் தயார் பண்ணிக்கலாம். தயாராக இருக்குதுங்க. இருபது டு இருபத்தி ரெண்டு மாதம் ஆகுது. பல்லு போடாத காங்கேயம் செவலை காளைங்க. ஒற்றை காளை, கேஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சுங்க. உடையடிச்சு காது வாட்டி இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. எதற்காக காது அறுத்து காது வாட்டுறாங்க அப்படின்னா, இது நம்ம ஊரில் நடக்கிற ஒரு பாரம்பரியமான வழக்கம்ங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உழவு பழக்கத்துக்கு பிரச்சனை இல்லைங்க. வண்டி பிரச்சனை, வண்டி பழக்கத்துக்கு போகும்போது தார் சாலைகளில் மாடுகள் வந்து லாடம் கட்டி போகும் பொழுது பின்னாடி வரக்கூடிய வாகனங்கள் வண்டி எதுவுமே தெரியாமல் போயிடுங்க. காது வந்து பெருசாக இருக்கும்போது அதை வந்து சரியாக மாடுகளுக்கு பார்வை தெளிவாக தெரியணும், திரும்பும்போது மாடுகளுக்கும் பாதுகாப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக வழக்கமாக செய்கிற ஒரு வழிமுறை தான் நாம் சொல்லியிருக்கிறோங்க. தெளிவான காளை, ஒற்றை காளை, செவலை, பல் போடல, விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்து வாங்கிக்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை நாங்கள் ஏற்றுக்கிட்டு வண்டி ஏற்றும்போது தேவையான தும்பு, திருகாணி, தலைக்கயிறு பாதுகாப்பாக போட்டு அனுப்புகிறோம். குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுக்கப்பட்டுள்ளதுங்க. அதனால் உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் தரமான செவலக்காலை வேணும், பழக்கத்துக்கு தயாராக இருக்கிற மாதிரி வேணும், இதுக்கு ஜோடியாக நீங்கள் வந்து ஒரு மயிலையோ இல்லை காரியோ இல்லை லம்பாடியோ எதை வேணாலும் நீங்கள் போட்டு பழக்கிக்கலாம். விற்பனை விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. உங்கள் இடத்துக்கு வருதுன்னா கண்டிப்பாக குடல் புழு நீக்கம் ரெண்டு மாதம் கழித்து கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து போடுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஜீரோ சைஸில் இருக்கிற ஒரு புங்கனூர் குட்டை கிடாரிங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரிங்க. உயரம் வந்து இரண்டு அடிக்கு கீழே தான் இருக்குங்க. நல்ல முகக்கூறுங்க, நல்ல லென்த்தாக இருக்குங்க. புங்கனூருக்கே உண்டான நெட்டு நீளத்தில் இருக்கும். உங்களுக்கு புங்கனூர் குட்டை வேணும்னு ரொம்ப நாளாக நிறையா கேட்டுட்ருக்குறாங்க. அந்த மாதிரியான நண்பர்களுக்கு இந்த குட்டை கிடாரியை நீங்கள் வாங்கி வீட்டில் வளர்த்திக்கிறதுக்கு நல்ல குவாலிட்டியாக இருக்குங்க. ஜீரோ சைஸுங்க, இரண்டு அடிக்கு குறைவாகத்தான் வயது இருக்குங்க. இன்னும் சினை பருவத்துக்கு வரல. நீங்கள் உங்கள் இடத்துக்கு வந்து ஒரு ரெண்டு டு மூணு மாதத்துக்குள்ள சினைக்கு வந்துடும். நீங்கள் தரமான குட்டை காளையும் இனச்சேர்க்கை பண்ணலாம். இல்லை நீங்கள் வந்து சினை ஊசி போடணுன்னாலும் புங்கனூர் பிரீடு குவாலிட்டியில் நல்ல ஊசி எங்கேயாவது சொல்லி வச்சுருந்தீங்கன்னா சினை ஊசியும் போட்டுக்கலாமுங்க. தரமான புங்கனூர் குட்டை கிடாரி தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நேரில் வந்து பார்த்து வாங்கினாலும் வாங்கலாம். இன்னும் பல் போடல, பால் பல்ல தான் இருக்குது. இன்னும் சினை ஊசியோ காளையோ எதுவும் சேர்க்கப்படவில்லை. மற்ற விவரங்களுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் குறிப்பிட்டு கேட்டுக்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க எட்டு மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்கேயம் பிள்ளை காளை கண்ணுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குது. தாடை வந்து பார்த்திங்கன்னா அளவான தாடை, புறவு நல்ல ஏத்தம், கூறுவாரான ஒரு காங்கேயம் பிள்ளை காளை கன்று. விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க, கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. நல்ல நெட்டு நீளத்தில் நல்ல மாடாக வந்து சேருங்க. நல்ல கால் ஊக்கத்தோடு இருக்குதுங்க. கன்று தெளிவான காலக்கன்று, நல்ல சூட்டிப்பாக இருக்குது. விற்பனை விலை முப்பத்தி மன்னிக்கோங்க விற்பனை விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. வயது எட்டு மாதம். காங்கேயம் பிள்ளை காளை கன்று, சுழி சுத்தம், ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். விலை பதினேழாயிரம்ங்க. அட்வான்ஸ் பண்ணிட்டு வேண்டான்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. நேரில் போய் பார்த்தா நீங்கள் முடிவு எடுக்கணும்னா எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ பதிவில் மேலே வர நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அந்த அன்னைக்கு என்ன கன்றுகள் இருக்குதுங்கிறத கேட்டு உறுதி பண்ணிவிட்டு போய் பார்த்துட்டு திருப்தியாக இருந்தால் அட்வான்ஸ் கொடுத்துட்டு வாங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து காங்கேயம் மயிலை மாடுங்க. எட்டரை மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு நேரம் ரெண்டு ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக கறக்குங்க. நல்ல கூர்வாரான மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. ஈத்து மூணாம் ஈத்து, சினை எட்டு புள்ளி ஐந்து மாதம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காலையில் ரெண்டு சாயங்காலம் ரெண்டு தெளிவாக கறக்கும். காங்கைங்கன்று போடும். நாலு காம்பில் பால் வரும். பாலுக்கு நிற்கும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். நல்ல கொம்பு தலையில் குவாலிட்டியான காங்கேயம் மயிலை சினை மாடுங்க. விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேய மாடுகளோட எண்ணிக்கை படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வருதுங்க. வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடாவது வளர்க்குறதுக்கு எல்லாரும் வந்து முன் வரணுங்க. காங்கேய மாட்டை விரும்புகிறவங்க அது கண்ணுக்குட்டியாக இருந்தாலும் சரி, மாடாக இருந்தாலும் சரி, இல்லை கிடாரியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒன்று ஒரு காங்கேய மாடாவது வீட்டில் வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. ஏன்னா இன்னொரு ரெண்டு வருஷம் போயிடுச்சுன்னா நம்ம தேடுற மாதிரியான மாடுகள் எண்ணிக்கையிலே இருக்காதுங்க. அவ்வளோ மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா அடிமாடுகளாக போயிட்டே இருக்குதுங்க. மடி வந்து வெளியே தெரியாத வரைக்கும் மாடுகள் வந்து சினைனும் சொல்கிறதில்ல. சினையாக இருந்தாலும் சில மாடுகள் வந்து பொருளாதார ரீதியாக, அதாவது வியாபார ரீதியாக விலை வந்து அடிமாடுகளுக்கு அதிகமாக போகிறதுனால அழிஞ்சிக்கிட்டே இருக்குதுங்க. நம்மளும் வந்து ஒவ்வொரு சந்தையிலையும் போய் நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சதுன்னா, அது சினைன்னு தெரிஞ்சதுன்னா விலை கூடவோ குறைவோ நம்ம வாங்கிட்டு வந்து நிறை சினை வரைக்கும் வச்சிருந்து விற்பனை செய்கிற மாடுகள்லாம் நிறைய மாடுகள் இருக்குதுங்க. இப்போ நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது காங்கேய மாடுகள் வந்து நிறைய சந்தைகளில் இருந்து காப்பாற்றி கொண்டு வந்த மாடுகள் தானுங்க. நாலு மாத சினையிலேருந்து எட்டு மாத சினை வரைக்கும் நம்ம வச்சுருக்கிறோம். அதற்கான செலவு வந்து ஒரு நாளைக்கு நம்ம கமர்ஷியலாக பண்ணுறதுனால குறைஞ்சபட்சம் நூற்றம்பது ரூபா, அதிகபட்சம் இரநூறுவா ஆகுதுங்க. அதை செலவு நம்ம கணக்கு பார்க்கறதில்ல. மாடு அழியாமல் இருக்கணும், நிறைய சினை வரைக்கும் அது நம்ம வீட்டில் தான் இருக்கணும்னாலும் இருந்து மடி விட்டு வித்த மாடுகள் நிறையா இருக்குதுங்க. அதனால் எப்போ வேணாலும் காங்கேய மாடுகள் வேணும்னா நம்ம பண்ணைக்கு நேரில் வரலாம். இதனுடைய விற்பனை விலை நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய். எட்டரை மாதம் செனை, அணைக்க வேண்டியது இல்லைங்க. ரெண்டு லிட்டர் தெளிவாக கறக்கும். நல்ல ஒரு குவாலிட்டியான காங்கேய மாடுங்க. அதனால் ஒரு மாடாவது வீட்டில் வளர்க்குறதுக்கு முயற்சி மேற்கொள்ளுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து திருவுகொம்பு மயிலை மாடு. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைக்கணும். காலையில் மூணு சாயங்காலம் ரெண்டு அஞ்சு குடி வாளுக்கு குறைவில்லாமல் கறக்குங்க. சுழி சுத்தமாக இருக்குது. மயில காலைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குது. விற்பனை விலை அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க.
ஈத்து மூணாம் ஈத்து, சினை ஒன்பது மாதம், கன்று போடுறதுக்கு பதினஞ்சு நாள் டைம் இருக்குதுங்க. காளை மயில காளைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்குது. கறவைக்கு கால் அணைச்சி கறக்கணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம். ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். பாலோட அளவீடு மூணு ரெண்டு அஞ்சு லிட்டர் பாலுக்கு குறைவில்லாமல் கறக்கும். விற்பனை விலை அறுபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியும் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். மறக்காமல் நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக் இன்ஸ்டாவில் பார்த்தாலும் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்ங்க.